நேற்று சண்டே நடந்த ஹாப்பனிங்ஸ் தான் இந்த விலாகு. முந்தா நாள் அமர் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்படியே நைட்டு அங்கேயே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தங்கிட்டேன் இல்லையா? அதனால் நேற்று மார்னிங் ஹாஸ்பிட்டலில் கரெக்டாக 4:30 மணிக்கெலாம் வந்து எல்லோரையும் எழுப்பி விட்டுருவாங்க. அப்புறம் எழுந்து கொஞ்சம் நேரம் அப்பாவுக்கு பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு நான் வந்துட்டேன். நிறைய மரம் சுற்றி இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அப்படியே வந்துட்டு இருந்தோம் பேசிட்டு. அப்பாவுக்கு வந்து ட்ரிப்ஸ் மட்டும்தான் நேற்று வரைக்கும் இறங்கிட்டு இருந்தது. நேற்று சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருந்தீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போட வேண்டியதாக இருந்தது. அதை நினச்சா தான் எனக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படி சொல்லி நீங்கள் வந்து தெரியல எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு. ஓகே, வர வழியில் வந்து நானும் சரி தம்பியும் சரி டீ குடிக்காமலே இருந்தோம். இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்னால ரெண்டு பேரும் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாளைக்கு 2 டீ பக்கம் போகுது. அப்புறம் வேறு எதுவும் வழி இல்லைல்ல. அடிக்கடி தூக்கம் இல்லாமல் இருக்கிறது தலைவலி எடுத்துக்குது. ஒரு டீ குடித்தா கொஞ்சம் தேவலான்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனில் இவன் எனக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு பக்கத்தில் வேறு வடை போட்டுகிட்டே இருந்தாங்க. டெம்ப் பண்ணிகிட்டே அவன் லெமன் டீ குடித்தான். லெமன் டீ குடிச்சிட்டு 2 உளுந்து வடை சாப்பிட்டான். அது வேறு விஷயம். நல்லா சூடாக காலையிலே உளுந்து வடை அதையும் வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு இப்படி தான் இருந்தது. அங்கேருந்து வரும்போது எனக்கே மூஞ்சி பார்க்க ஒரு மாதிரியாக தான் இருந்தது. பரவாயில்ல, சுட சுட 2 வடையும் சாப்பிட்டு அப்படியே பேசிகிட்டே வந்துகிட்டே இருந்தோம். நிறையா டிப்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால நிறையா சாப்பிட்றோமா இல்லை எங்களை ஹீல் பண்ணிக்கிறதுக்காக நிறைய சாப்பிட்றோமான்னு தெரியல. பார்க்குறதெல்லாம் சாப்பிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்கும். யூஸ்வலாக இதெல்லாம் குடிக்கவே மாட்டேன், ரேர் தான். நேற்று என்னமோ டீ குடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்கல, சரி இளநியே சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு ஒரு தாட்டு. உடனே வண்டியை திருப்பிட்டு போயிட்டான். சரி வா தோணிடுச்சுல சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆளுக்கு ஒரு இளநியும் குடிச்சிட்டு பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு இளநியும் அங்கேயே வெட்டியும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸ்டைலாக குடிக்கிறேன்னு அப்படி குடிக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு இளநீ வெட்டி வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். சண்டே வேறு பசங்களும் வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு தரணும். போன வாரம் சண்டேவுமே பசங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல. பசங்க ஆல்ரெடி என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வீட்டில் நான் இருக்கிறது இல்லைல்ல, அதனால் நான் எப்போ என்னை பார்க்குறாங்களோ ஓடி வந்து கட்டி பிடிச்சிப்பா. பெரிய வந்து எப்படிம்மா இருக்க, என்னம்மா உடம்பு சரியில்லை, நீ சாப்பிட்டியா போனியா அப்படின்னு விசாரிப்பா. சின்ன ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு தான் அடுத்ததே பேச ஆரம்பிப்பா. எத்தனை பசங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து 2 பாப்பா. பெரிய பாப்பா வந்து 5th standard படிக்கிறா, சின்ன பாப்பா வந்து 2nd standard படிக்கிறா. பெரியவ கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறா சுச்சுவேஷனை. சின்னவளுக்கு தெரியல என்ன, அவங்க பாட்டி இருக்கிறதுனால சமாளிக்க முடியுது. அவங்கக்கிட்ட போயிட்டா நான் தேவைப்பட மாட்டேன் அந்த மாதிரி சுச்சுவேஷன். அதனால் கொஞ்சம் சமாளிக்க முடியுது. சிக்கன் தான் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்திருந்தோம். இந்த பழம் வந்து இந்த கடையில் புதுசாக போட்டிருந்தாங்க, புளியம்பாரத்தை பழம், நல்லா வைரம் பாஞ்ச பழவை, பார்க்குறதுக்கு அழகாக இருந்ததுனால தான் சரி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
சிக்கன் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். வந்துட்டு என்னை விட்டுட்டு அவன் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டான். அப்புறம் நான் சமைச்சு முடித்து எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அவனுமே வந்து சாப்பிட்டுட்டு லஞ்ச் கொஞ்சம் எடுத்துகிட்டு மறுபடியும் போயிட்டோம். நேற்று செம்ம வெயில் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவன் சொன்னான், இன்றைக்கி வெயில் கம்மி, நேற்றெல்லாம் நீ இருந்தேன்னா இன்னும் கஷ்டப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தான் தெரியல போல இருக்குது. ஆனால் இந்த வெயிலே என்னால் தாங்க முடியல. வீட்டில் கொஞ்ச நேரம் மார்னிங் டிஃபன் எதுவுமே செய்யல. அதான் நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, 11:30 மணிக்கு தான் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வரதுக்குள்ளே மணி 2:30 ஆயிடுச்சு. வீட்டில் எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு சரி வர வழியில் தாகமாக இருக்க மாதிரி இருந்தது, கரும்பு ஜூஸ் குடிக்கலான்ட்டு அங்கேயுமே நிறுத்திட்டான். யூஸ்வலாக ஒரே நாளில் வந்து இத்தனை ஐட்டம் திரும்ப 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 வாங்கி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. இருந்தாலும் நேற்று சரி சாப்பிட்லாம் சரி சாப்பிட்லாம், என்ன ஆகிட்ட போகுது, சரி வா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சரி உனக்காக நான் சாப்பிட்றேன்னு அவன் சொல்கிறதும், உனக்காக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நான் சொல்கிறதும் மாற்றி மாற்றி கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஆளுக்கு ஒரு டம்ளர் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் போகிற வழியில் நாவப்பழம் வேறு விற்றுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக நாவப்பழம் வந்து 1/4 கிலோ 80 ரூபான்னு விற்றுட்ருப்பாங்க. நேற்று வந்து அரை கிலோவே 80 ரூபான்னு விற்றுருந்தாங்க. சரி அதையும் ஏன் வேஸ்ட் பண்ணணும், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவளுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட், அதனால வாங்கிட்டு நாங்கள் கொஞ்சம் பாதி சாப்பிட்டு அவளுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து அப்பா கூட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் இதுதான் அப்பா இருந்த பெட்டு வார்டு. அப்புறம் இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி 2 நாள் நைட்டு ஸ்டே பண்ணதே உடம்பு ரொம்ப முடியல. ஈவினிங் டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல்.